L D L cholesterol வந்து ஸ்டென்ட் வச்சவங்களுக்கு லெஸ் தென் செவன்ட்டி தான் டார்கெட்டு. ஃபார்ட்டிலாம் தேவையில்லை. ஃபார்ட்டிலாம் வச்சா அது ஹார்மோன்ஸுடைய மேனுஃபேக்சரிங்கை பாதிக்கும். நிறைய ஹார்மோன்ஸ் என்சைம்ஸ் எல்லாமே கொலஸ்ட்ராலில் தான் டிபெண்ட்டாக இருக்குது. நீ கொலஸ்ட்ராலை டிராஸ்டிக்காக லோயர் டவுன் பண்ணிங்கன்னா நார்மல் பாடியில் உள்ள அந்த என்சைம்ஸு ஹார்மோன்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் வந்து ரா மெட்டீரியல் இல்லாமல் தகராறாகும். எல்லாம் மிஷினரி நல்லாயிருக்கும், ரா மெட்டீரியல் இருந்தால் தானே உங்களுக்கு சப்ளை எண்ட் ப்ராடக்ட் வரும். அதனால் நேச்சுரலாக உள்ள ரொம்பவும் குறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நீங்கள் டுவெண்ட்டி மில்லிகிராம் ஸ்டாட்டின் போடுறீங்க, அதில் ஃபார்ட்டி மில்லிகிராம் வருதுன்னா நீங்கள் டென்னாக குறைச்சிக்கலாம், ஸ்டாட்டினுடைய டோஸை குறைச்சிக்கலாம். அவ்வளோ ஃபார்ட்டி அப்படிலாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் செவன்ட்டிக்கு கீழே கொண்டாங்கிறாங்கன்னா டார்கெட்டு பேபிஸ்க்கு வந்து ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. அவங்களுடைய பிளட் லெவல் L D L cholesterol வந்து லெஸ் தென் செவன்ட்டி அதான் இருக்குது. அதனால் லெஸ் தென் செவன்ட்டின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு அதை ஒரு அனுமானம் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதுதான் ஒரு காரணமாக இருக்குமோ திரும்ப ரீ அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்குன்ட்டு. அதனால் செவன்ட்டி பக்கத்தில் இருந்தால் போதும். மற்றவங்களுக்கு டயபெட்டிஸ் இண்டிவிஜுவல்னால் ஹண்ட்ரட் டார்கெட் L D L cholesterol. ஒரு ஸ்டென்ட் வச்சுருக்காங்க அல்லது பைபாஸ் பண்ணியிருக்காங்கன்னா seventy less than seventy target. Forty thirty அப்படிலாம் வேண்டியதில்லை. அப்படின்னா நீங்கள் ஸ்டாட்டின் டோஸை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், அல்லது ஸ்டாட்டினை ஆல்டர்னேட் டேஸ் போட்டுக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுக்கலாம். இப்போ போடுற டோஸையே அப்படி போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் மானிட்டர் பண்ணி பார்த்துக்கலாம், கொஞ்சம் கூட வச்சுக்கலாம்.